இன்றைய தியானம் என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். ரோமர் பத்து ஒன்பது. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியில் உள்ள பரிசுத்தவான்களுக்கு, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எழுதுகிறதான இந்த ரோமர் புத்தகத்தில் இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும், அதுதான் என்னுடைய இருதயத்தின் விருப்பம், அதுதான் நான் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பமுமாய் இருக்கிறது என்று முதல் வசனத்தில் ஆரம்பிக்கிறார். நம்ம எல்லாருடைய இருதயத்தின் பாரமும் எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளும் ரட்சிக்கப்பட வேண்டும். இன்னைக்கு நாம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நினைவு கூற போகிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகத்தை ரட்சிக்க, பாவத்திலிருந்து விடுவித்து ரட்சிக்க, சாபத்திலிருந்து ரட்சிக்க, வியாதியிலிருந்து, பிசாசின் பிடியிலிருந்து நீங்களாக்கி ரட்சிக்க மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறந்தார் என்பதை நினைவு கூற போகிற நாம் நம்முடைய குடும்பங்களில் உள்ள ஒவ்வொருவரும் ஆவிக்குரிய இஸ்ரவேலராய் மாற்றப்பட வேண்டும் என்பதை மனதில் வைத்து இந்த வசனத்தை வாசித்து நம்ம பாரத்தோடு கூட ஜெபிக்க போகிறோம். பிரியமானவர்களே, ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் அப்போஸ்தலனாகிய பவுலுடைய பாரமே இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் இந்த வசனத்தின் மூலமாய் உணர்த்துகிறார். எல்லா மக்களும் இஸ்ரவேலர் எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பம் என்று சொல்கிறார். நம்முடைய இருதயத்தின் விருப்பமும் இப்படியாய் இருக்கும்படி ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. நம்ம தேவனை நோக்கி ஒரு விண்ணப்பம் பண்ணணும். கர்த்தாவே, என் கணவரை ரட்சியும், என் மனைவியை ரட்சியும், என் பெற்றோரை ரட்சியும், பிள்ளைகளை ரட்சியும், உடன்பிறப்புகளை ரட்சியும், இனஜன பந்துக்களை ரட்சியும், நான் நேசிக்கிறவர்களை ரட்சியும், நான் வேலை செய்கிற இடத்தில் உள்ளவர்களை ரட்சியும், இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களையும், எங்கள் இந்திய தேசத்தில் உள்ள மக்களை, எங்கள் மாவட்டத்தில் உள்ள மக்களை, எங்கள் தாலுகாக்களில் உள்ள மக்களை, எங்கள் பகுதிகளில் உள்ள மக்களை ராஜா நீ ரட்சிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம இருதயத்துல பாரத்தோடு கூட விண்ணப்பத்தை தினந்தோறும் வைப்போமானால் நிச்சயமாகவே பிரியமானவர்களே, நம்மை ரட்சித்தவர் நம்முடைய வாயிலே இயேசுவே ஆண்டவர் என்று அறிக்கை செய்து நம்மை ரட்சித்தவர் நம் நிமித்தம் நம் குடும்பங்களில் உள்ளவர்களை, நாம் யார் யாருக்காக பாரத்தோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிறோமோ ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே கர்த்தருடைய வசனத்தின்படி சொல்லுகிறேன், ரட்சிப்பார்.
ரட்சிப்பார். ரட்சிக்கப்பட்டவங்க எல்லாரும் எப்படி அறிக்கை செய்யணும்னு தான் இந்த வசனத்துல பவுல் எழுதுகிறார். ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கலாமா? கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு. அப்போ ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய பிள்ளைங்க வாயில இயேசுவே ஆண்டவர், இயேசுவே இரட்சகர், இயேசுவே என் மீட்பர், இயேசுவே என் வழியும் சத்தியமும் ஜீவனுமானவர் என்று வாயினாலே அறிக்கையிட வேண்டும். அறிக்கையிட்டு தேவன் பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால், நம்ம இருதயத்தில விசுவாசித்தாலே ரட்சிக்கப்படுவாய் என்று பவுல் எழுதுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் உங்க இருதயத்துல பிதாவாகிய தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசுவை இந்த பூமிக்கு அனுப்பி தந்தார். அவர் இந்த பூமியிலே முப்பத்தி மூன்றரை வருஷம் வாழ்ந்தார். அவர் ஊழியம் செய்தார். அவர் பிணியாளிகளை சொஸ்தமாக்கினார், மரித்தோரை எழுப்பினார், தரித்திரருக்கு சுவிசேஷம் அறிவித்தார், அவருடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் மாற்றினார். அவருடைய சொந்த ஜனங்களாலே அவர் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார். அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை ரட்சிப்பதற்காக தம் சொந்த ரத்தத்தையே சிந்தி ஜீவன் விட்டார். ஆனால் மூன்றாம் நாள் பிதாவாகிய தேவன் அவரை உயிரோடு எழுப்பினார், அவர் எழும்பினார் என்று நீங்களும் நானும் நம்ம இருதயத்தில் விசுவாசித்து ஒவ்வொரு நாளும் அப்பா எங்களுக்காக உயிர் தெழுந்தவரே, எங்கள் மீட்பர் உயிரோடு இருக்கிறீரப்பான்னு நம்ம அறிக்கை செய்யும் பொழுது விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாமும் நம்முடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்படும்படிக்கு இந்த வசனத்தை வைத்து தினந்தோறும் ஜெபிப்போமானால் நம் குடும்பங்களில் மனம் திரும்பாதவர்கள், ரட்சிக்கப்படாதவர்கள், குணப்படாதவர்கள், ஆமென், எல்லாரையும் கர்த்தர் வருகிற நாட்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தொடுவார், ரட்சிப்பார், நிச்சயமாக ரட்சிப்பார். பிரியமானவர்களே, அந்தபடி முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவு யாவும் தேவனை அறிக்கை பண்ணும் என்று என் ஜீவனை கொண்டு உரைக்கிறேன் என்பதாய் கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறதை ரோமர் பதினான்கு பதினொன்றிலே பவுல் அங்கு மேற்கோள் காட்டுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, எல்லாருடைய முழங்கால்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக முழங்கும். எல்லாருடைய நாவுகளும் தேவனாகிய கர்த்தரை அவரே ஆண்டவர் என்று அறிக்கை பண்ணும். இது வேத வாக்கியம். இது நிறைவேறத்தக்கதாக ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் ஒவ்வொருவரையும் சந்திப்பார், ரட்சிப்பார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையில உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். ரோமர் பத்து ஒன்பதின் படி கர்த்தாவே, நாங்களும் இந்த வசனத்தை அறிக்கை செய்கிறோம். கர்த்தராகிய இயேசுவே ஆண்டவர் என்று எங்கள் வாயிலே அறிக்கையிடுகிறோம். தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று எங்கள் இருதயத்தில் நாங்கள் விசுவாசிக்கிறோம். வாயினாலே நாங்கள் அறிக்கை செய்கிறோம். அது நிமித்தம் நாங்கள் எங்கள் வீட்டாரும், நாங்கள் எங்கள் அயலகத்தாரும், நாங்கள் எங்களுடைய சிநேகிதரும், நாங்கள் எங்கள் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும், எங்கள் தேசத்தில் உள்ளவர்கள் அத்தனை பேரும் ரட்சிக்கப்பட கர்த்தர் நீர் கிருபை பாராட்டினதுக்காக ஸ்தோத்திரம். துதி கன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.